இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் ஏழு முதல் பதினைந்து முடிய. இயேசு கற்றுத்தந்த இறைவேண்டல். இதன் விளக்கம் அறிவோம். நமக்கு இன்னது தேவை என்பதை நம் தாயும் தந்தையுமான கடவுள் முன்கூட்டியே அறிவார். எனவே நமது தேவைக்காக அன்று கடவுளின் திருப்பெயரின் மாட்சிக்காகவும் அவரது ஆளுகையின் வருகைக்காகவும் மட்டுமே நமது வேண்டுதல் அமைதல் வேண்டும். ஆண்டவரது இறைவேண்டல் நம்மை மூன்று தேவைக்காக மட்டுமே வேண்ட தூண்டுகிறது. அவை: ஒன்று, இறையரசு வருவதனால் வெளிப்படும் இறைமாட்சி. இரண்டாவது, கடவுளின் அன்றாட பராமரிப்பு. மூன்றாவது, பாவ மன்னிப்பு, மீண்டும் பாவத்திற்கு உட்படாதிருக்க தேவையான இறையருள். மத்தேயுவில் இந்த மூன்று விண்ணப்பங்கள் அடிப்படையில் எழுந்த இறையியல் விளக்கங்களின் விளைவாக ஆண்டோடைய இறைவேண்டல் சிறிது விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஏழையரின் உள்ளத்தோ எல்லா விதத்திலும் சூறையாடப்பட்டோர் இயேசுவின் சீடர் தங்களை சூறையாடுபவர்களை மன்னிக்க கற்றுக்கொள்வது இன்றியமையாதது. தங்களுடைய உணவு, கண்ணியம், சுதந்திரம் அனைத்தும் பறிக்கப்பட்ட நிலையிலும் மன்னித்து தங்களை சூறையாடுபவர்களை விடுதலை செய்து இவ்விதமாய் அனைவரும் கடவுளின் ஏற்புக்குட்படுவது இன்றியமையாதது. அது முற்றிலும் உண்மை. ஆனால் இதற்கு அடித்தளம் சூறையாடப்படுவதிலேயே திளைப்போரின் மனம் திரும்புதல். அந்த மனம் திரும்புதல் உண்டாக செயல்படுவதே இறையாட்சியின் உரிமையாளர்களாகிய எளியோரின் இறைப்பணி. எனவே மன்னித்தல் என்பது எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு வாழாவிருப்பதன்று, அநீதி புரிவோரை உணர்வடையச் செய்த பிறகு மன்னிப்பதே சிறப்பு. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு தம் சீடர்களுக்கு எவ்வாறு ஜெபிக்க வேண்டும் என்பதை கற்பிக்கின்றார். ஜெபத்தின் முதல் படி கடவுளையும் அவருடைய விருப்பத்தையும் தேடுவது. எல்லா மக்களும் கடவுளுடைய அரசிற்கு சொந்தமானவர்கள் என்பதை புரிந்து கொண்டு தங்களை சமர்ப்பிக்கவும் எல்லாவற்றிலும் கடவுளுடைய சித்தம் நடக்க வேண்டும் என்றும் ஜெபிக்க வேண்டும். நமது ஜெபங்கள் கடவுளை தேடுவது, அவருடைய மகிமையை தேடுவது, அவருடைய சித்தத்தை தேடுவது ஆகியவற்றால் நிரப்பப்பட வேண்டும். ஜெபத்தின் இரண்டாவது படி கடவுளின் கவனிப்பை தேடுவதாகும். நம்முடைய உடல் தேவைகளுக்காகவும் கவலைகளுக்காகவும் ஜெபிப்பதும் நமக்கு கடவுளின் ஆசீர்வாதத்தினை பெற்றுத்தரும். ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மை கவனித்து கொள்ளும்படி ஜெபிக்கலாம். மூன்றாவது, கடவுளிடம் மன்னிப்பு கேட்பது. நாம் தவறும் போதெல்லாம் நம்மை மன்னிக்கவும், இறைவனின் சட்டத்தையும் அன்பையும் மீறியதற்காக நம்மை மன்னிக்கவும் கடவுளிடம் இறைஞ்ச வேண்டும். மன்னிப்பு மனிதர்களை நல்வழிப்படுத்தும். சோதனைகளின் கடவுளின் வழிகாட்டுதலையும் அவரிடமிருந்து விடுதலையும் தேடுவது ஜெபத்தின் இறுதிப்படியாகும். இயேசு கற்றுத்தந்த இறைவேண்டல் யூத மரபுக்கு ஏற்றவாறு இதில் ஏழு விண்ணப்பங்கள் அடங்கியுள்ளன. முதல் மூன்று விண்ணப்பங்கள் கடவுளை பற்றியது. அடுத்து நான்கு விண்ணப்பங்கள் மானிட தேவைகள் பற்றியது. இந்த ஜெபத்தில் உடல் ரீதியான, உறவு ரீதியான, ஆன்மீக ரீதியான வேண்டல்கள் சிறப்பிடம் பெறுகின்றன. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வேண்டுதல் இறைவனது விருப்பத்தை தேடுகிறதா? பொது தேவைகளுக்காக நான் இறைவேண்டுதல் செய்கின்றேனா? மன்னித்து வாழும் வரத்தை இறைவிடம் வேண்டுகிறேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது விருப்பத்தை தேடவும், பொது தேவைகளுக்காக நம்பிக்கையோடு இறைவேண்டல் செய்யவும், பிறரது குறைகளை மன்னித்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.